தாயுடன் ஏற்பட்ட தகாத உறவுக்கு தடையாக இருந்த இரண்டு குழந்தைகளையும் பாறையில் அடித்தே கொலை செய்த நபர். தருமபுரியில் நடந்த ஒரு பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தருமபுரி மாவட்டம் அருகே உள்ள முண்டாசு பரவடை கிராமத்தை சேர்ந்தவர் தான் பாலகிருஷ்ணன். இவருடைய மனைவி தான் பிரியா. இந்த தம்பதிகளுக்கு ஆறு வயதில் தர்ஷன் மற்றும் மூன்று வயதில் யஷ்வந்த் என இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர். அதே பகுதியை சேர்ந்தவர் தான் வெங்கடேசன். இவருக்கும் பிரியாவுக்கும் இடையே தவறான உறவு ஏற்பட்டது. இதனால் இவர்கள் இருவரும் கடந்த சில ஆண்டுகளாக அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் திடீரென பிரியா வெங்கடேசிடம், இனிமேல் நாம் பழகுவதை நிறுத்திக் கொள்வோம், என் குழந்தைக்காக நான் வாழப்போகிறேன் என கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு அவருடைய கள்ளக்காதலான வெங்கடேசனோ மறுப்பு தெரிவித்தும் இருக்கிறார். ஆனால் பிரியாவோ தான் எடுத்த இந்த முடிவில் உறுதியாக இருந்திருக்கிறார். அவர் பலமுறை பிரியாவை உல்லாசத்துக்கு அழைத்த போது பிரியா வர மறுத்திருக்கிறார். இதனால் அவருடைய கோபமெல்லாம் அவருடைய இரண்டு குழந்தைகள் மேல் திரும்பியிருக்கிறது. இதனால் அந்த குழந்தைகளை கொலை செய்து விட கொலை செய்து விடுவேன் என ஒரு கட்டத்தில் வெங்கடேசனை மிரட்டியிருக்கிறார். இருந்த போதிலும் பிரியா கடைசி வரைக்கும் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்திருக்கிறார். அவர் உல்லாசத்துக்கு அழைத்த போதும் அவர் செல்ல மறுத்திருக்கிறார். இந்த சூழலில்தான் நேற்று வெங்கடேசன் பிரியா வீட்டிற்கு சென்று யாருக்கும் தெரியாமல் அவருடைய இரண்டு குழந்தைகளையும் தன்னுடைய வண்டியிலேயே அழைத்துச் சென்றிருக்கிறார். பின்னர் முண்டாசு புறவடை பகுதியில் உள்ள ஒரு காட்டு பகுதிக்கு சென்று அந்த இரண்டு குழந்தைகளையும் அங்கிருந்து ஒரு பாதை மீது பலமாக மோதச் செய்து அந்த இரு குழந்தைகளை கொலை செய்துவிட்டு மோப்ப நாய்களிடமிருந்து தப்பிக்க அவர் கொண்டு சென்ற மிளகாய் பொடிகளையும் அந்த பாறை மீது அவர் தூவியிருக்கிறார். பின்னர் ஊருக்கு சென்று அவர் இந்த இரண்டு சிறுவர்களையும் முகமூடி அணிந்து வந்த வடமாநில இளைஞர்கள் கடத்திச் சென்றதாக கூறி நாடகமாடியிருக்கிறார். ஊர் மக்கள் சிலரையும் அழைத்துக் கொண்டு அந்த காட்டு பகுதிக்கு அவர் சென்றிருக்கிறார். அதன் பிறகு பாறையில் மோதப்பட்டு இரத்த வெள்ளத்தில் துடித்த அந்த இரண்டு குழந்தைகளையும் வெங்கடேசனே ஆம்புலன்ஸ் வரவைத்து அந்த இரண்டு குழந்தையும் ஏற்றி மருத்துவமனைக்கு கூட்டி சென்றிருக்கிறார். மருத்துவமனைக்கு சென்ற பிறகு அந்த இரண்டு குழந்தைகளையும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மூன்று வயது சிறுவன் ஏற்கனவே உயிர்ந்து விட்டதாகவும் மற்றொரு சிறுவன் தற்போது உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து உடனடியாக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு அந்த சிறுவனுக்கு தற்போது தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அதியமான்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் இந்த சிறுவனின் உறவினர்கள் மருத்துவமனைக்கு முன்பு முற்றுகையிட்டு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் உண்மையிலேயே கடத்தலா அல்லது முன்விரோத கொலையா என்ற கோணத்திலும் தீவிரமான விசாரணையை போலீசார் மேற்கொள்ள தொடங்கினர். அப்போதுதான் ஒரு கட்டத்தில் அந்த சிறுவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து வந்த வெங்கடேசன் மீதே போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில்தான் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் வெங்கடேசனிடம் தங்களுடைய பாணியில் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். அப்போதுதான் வெங்கடேசனுக்கும் சிறுவனின் தாய்க்கும் இடையே இருந்த இந்த திருமணத்தை மீறிய உறவு தெரிய வந்தது. அதற்கு தடையாக இருந்ததால் தான் தான் இந்த இரண்டு குழந்தைகளையும் கொலை செய்ய முயன்றதாகவும், அதில் ஒரு குழந்தை இறந்து விட்டதாகவும், இன்னொரு குழந்தை தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு பதிவு செய்த போலீசார் வெங்கடேசனை அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையில் அடைத்துள்ளார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.